Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தீபாவளி பலகாரம். பாரம்பரியமான பலகாரம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாகர்கோயில் ஸ்பெஷலான முந்திரி கொத்து தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப சுலபங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். பாசி பயிர் வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு கூட்டியாக குறைத்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பருப்பை வறுத்துடலாம். ஏற்கனவே வந்து இந்த பருப்பை நான் வந்து வறுத்து தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பயிர் வகைகள்லாம் வறுத்து வச்சோன்னா வண்டு பூச்சி எதுவும் வராது. அதனால் லைட்டாக நான் வறுத்து வச்சுருப்பேன். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போது பயர் நல்லா கலர் மாறி நல்லா மணம் வந்துருச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ இதே பாத்திரத்திலே நம்ம வந்து தேங்காய் வந்து வறுத்துக்கிறலாம். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன், துருவின தேங்காய். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா கலர் மாறி நல்லா தேங்காய் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் வறுத்து சேர்த்தா தான் நல்லா சுவையாகவும் இருக்கும். நம்ம வச்சு சாப்பிட்டாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் தேங்காயில் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு வெல்லத்தில் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பயர் கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாதி பயிர் வந்து பொடி பண்ணிட்டேன். மீதம் இருக்கிற பயிர் கூட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சியில் சேர்த்து நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லம் வந்து தண்ணி கம்மியாக வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதமெல்லாம் நம்ம எதுவும் செக் பண்ண தேவையில்லை. கம்மியாக தண்ணி வச்சு நல்லா திக்காக கரைஞ்சி வரணும் வெல்லம். ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர்ற அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண பாசி பயிரை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டியாச்சு. அந்த மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அது கூடவே தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இது பெரிய தேங்காயில் நான் அரை மூடி எடுத்திருக்கேன். சின்ன தேங்காய் இருந்தால் நீங்கள் பெரிய முழு தேங்காவே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஏலக்காய் பவுட்ரு வந்து ஏலக்காய் நம்ம சேர்த்து பயிர் கூட அரைச்சிட்டோம். இல்லாட்டினா நீங்கள் இந்த நேரத்தில் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போது சர்க்கரை பாகு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கும்போதே நம்ம மாவில் கலந்துடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் கலந்துட்டு ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது அப்படியே கையில் அப்படியே ஒட்டிக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பாகு சேர்த்துட்டு நம்ம கரண்டியை வச்சே நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சுக்கிறலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிங்க. ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி இறுகி போய்டும், இல்லைனா பொறு பொறுன்னு ஆயிரும். நமக்கு வந்து உருண்டை பிடிக்க வராது. அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே கையில் எண்ணெய் நெய் ஏதாவது தடவிக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டைகள் வந்து குட்டி குட்டியாக பிடிச்சிக்கோங்க, ரொம்ப பெருசாக பிடிக்க தேவையில்லை. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரே பீஸாக போடுறதா இருந்தால் பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து கொத்தாக போடுறதுனால மூணு மூணு பீஸாக நம்ம சேர்த்து எடுத்து போடுவோம். அதனால் சின்ன சின்ன உருண்டை உருட்டிக்கோங்க. இது போல் விரல்களுக்குள்ளே வச்சே நீங்கள் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உள்ளங்கையில் வச்சு அமுக்குனிங்கன்னா பெரிய பெரிய உருண்டையாகிடும். விரல்லே வச்சு அமுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் நான் உருட்டியிருக்கேன். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். சூடாக இருக்கும்போதே பிடிச்சிருங்க, ஆறக்கூடாது. இப்போது எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துட்டோம். எனக்கு வந்து 28 உருண்டைகள் வந்திருக்கு. நம்ம வந்து ஒரு கொத்துக்கு மூணு மூணு உருண்டையாக எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான மேல் மாவு நம்ம ரெடி பண்ணிடலாம். மேல் மாவுக்கு இந்த கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சுக்கோங்க, நைஸான மாவாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளோர் சேர்த்துருக்கேன். சோள மாவு, நீங்கள் சோள மாவு இல்லைனா மைதா மாவு எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பசை மாதிரி பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தோசை மாவு அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி மாவு அளவுக்கு ரொம்ப கட்டியாக இருக்க தேவையில்லை. தோசை மாவோட கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த மாவை நம்ம முக்கி எடுத்தோன்னா இந்த உருண்டையில் மாவு ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டையை வந்து உள்ளே போட்டு எடுத்தோன்னா அது மேலே வந்து நல்லா கோட்டிங் ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ணிடலாம். இப்போ இந்த உருண்டைகளை மாவுக்குள்ளே எப்படி போட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது போல் போட்டுக்கோங்க. உருண்டைகள் வந்து உடையாது, ஏன்னா நமக்கு நல்லா செட்டாக இருக்குது. ஒவ்வொரு டைம் போடும்போதுமே நம்ம இந்த மேல் மாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டுட்டு நல்லா அப்படி பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா கோட்டானதுக்கப்புறம் எடுக்கும்போது 3 உருண்டைகளும் அப்படியே சேர்த்து பிடிச்சி எடுங்க. இது போல் எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டிங்கன்னா 3 சேர்ந்து ஒட்டின மாதிரி வரும். இப்போ இது போல் எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுருங்க. உங்களுக்கு பிரிகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா மேலே லைட்டாக இது போல் மாவு விட்டுக்கோங்க. இல்லைனா கரண்டி வச்சு இது போல் தள்ளி விட்டுக்கோங்க. 3 நல்லா ஒட்டி வந்துடும்.
ஒரு 2 செகண்ட் வெந்தாலே போதும், வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 2 செகண்ட் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். ஒட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே வந்து மாவு விட தேவையில்லை. ஒட்டாமல் விலகி இருந்தாக்க லைட்டாக தள்ளிட்டு நீங்கள் லைட்டாக மூணையும் சேர்ந்து ஒட்டிக்கிற மாதிரி லைட்டாக மாவு விட்டிங்கன்னா போதும். நிறைய மாவு விட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். லைட்டாக ஒரு 2 ட்ராப் மட்டும் விட்டிங்கன்னா ஒட்டி வந்துடும். இப்போ வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பீஸ் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது மேலே நான் மாவு எதுவுமே விடலை, லைட்டாக கரண்டியை வச்சு மட்டும் தள்ளி விட்டுக்கிட்டேன். பிரியாமல் நல்லா செட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ 2 செகண்ட் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டு மறுபடியும் 2 செகண்ட் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் 2-3 செட்டாக கூட போட்டு எடுக்கலாம். ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வச்சு போட்டு எடுங்க. இது போலவே அழகாக வெந்து வந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போது எல்லா மாவுமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், 3 3 பீஸாக உதிராமல் நமக்கு சூப்பராக முந்திரி கொத்து ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. பச்சை பயிறு, வெல்லம், தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கறனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு செஞ்சுருக்கறனால ஒரு 10-15 நாள் வச்சு நம்ம சாப்பிட்டாலுமே கெட்டு போகாது. மேல் மாவுக்குமே நம்ம பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கோம். அதனால் எண்ணெயுமே அதிகமாக குடிக்கலை. அதில் சின்ன குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே இதை சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். உடம்புக்கு எந்த கெடுதலும் தராது. நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தான் நான் பச்சை பயிறு சேர்த்துருந்தேன். அதுக்கு எனக்கு இந்த அளவுக்கு உருண்டை வந்திருக்கு. இதில் வெள்ளைப்பாகுமே எனக்கு கொஞ்சம் மீதமாச்சு. அதை வந்து நான் சத்து மாவில் கலந்து அதை தனியாக உருண்டை பிடிச்சிட்டேன். மேல் மாவுமே எனக்கு வந்து கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த ஒரு கப்பு மேல் மாவுக்கு இன்னும் ஒரு கப் அளவுக்கு கூட நீங்கள் பச்சை பயிறு சேர்த்து செய்யலாம். நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கோங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம் தான். பாருங்கள், இது வந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளேயுமே நம்ம வறுத்து வேக வச்சிருக்கனால சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நாகர்கோயில் ஸ்பெஷல் பலகாரம் முந்திரி கொத்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் இது போல் நிறையா பலகார ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நமக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ், ஸ்வீட் ரெசிபிஸ்னு இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கான ஹைப்பை மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.